நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவன், நான் Madan Gowri. இன்னைக்கு நம்ம பேச போறது கல்கி அவதாரம் பத்தி பேச போறோம். அண்ட் கல்கி அவதாரம் பத்தி பேசுறப்போ பரசுராமர், ஹிட்லர், கலி கல்கி அப்படிங்கிற உண்மையான அவதாரம் அண்ட் கலியுகம் அப்படின்னு நிறைய விஷயங்களை பத்தி சேர்த்து பேச போறோம். என்னடா ஹிட்லரும் பரசுராமரும் எப்போ இந்த கதையில வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா கேட்டு பாருங்க. இது வந்து எல்லாமே யூகங்கள், ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படிங்கறத சொல்லுவாங்க. சோ அந்த ப்ரெடிக்ஷன்ஸை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஃபர்ஸ்ட், கல்கி அவதாரம்னா என்னங்கிறத நம்ம பேசிக்கா புரிஞ்சுப்போம். கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து தசாவதாரத்துல பத்தாவது அவதாரம். சோ அந்த கடைசி அவதாரத்தை தான் வந்து கல்கி அவதாரம் அப்படிங்கறத சொல்றாங்க. அண்ட் இந்த அவதாரம் எப்போ எடுக்கப்படுங்கிறதுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் கண்டிஷன் சொல்றாங்க. இந்த இந்த விஷயங்கள்லாம் இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்கப்போ இந்த மாதிரி தப்பெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு அவதாரம் எடுக்கப்படும். அந்த விஷ்ணு எடுக்கிற அந்த கடைசி அவதாரம் பேர் தான் வந்து இந்த கல்கி அவதாரம் அப்படிங்கிறது வந்து ஹிந்துஸோட நம்பிக்கை. மொத்தம் யுகங்கள்ல வந்து நாலு யுகங்கள் இருக்கு. சோ அதுல நாலாவது யுகமா இருக்கிறது, யுகம்னா வந்து ஒரு செட் ஆஃப் தௌசண்ட் இயர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தௌசண்ட் இயர்ஸ்ல பல்லாயிரக்கணக்கான வருஷங்களை வந்து நாலா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுல கடைசி நாலு கடைசி வருஷம் கடைசி ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தான் வந்து இந்த கலியுகம் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த கலியுகம் அப்படிங்கறது வந்து மகாபாரத போர் முடிஞ்ச உடனே வந்து ஆரம்பிச்சிருச்சு அண்ட் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அண்ட் சைக்கிள் ஆஃப் லைஃப் மாதிரி வந்து இந்த கலியுகமும் ஒரு காலத்துல எண்ட் ஆக வேண்டியது வரும். மொத யுகம், அதாவது ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் அந்த யுகங்கள் இருக்குல்ல, நாலு யுகங்கள்ல வந்து மொத யுகங்கள்ல வந்து மனுஷங்க வந்து அந்த நாலு கால்ல வந்து நடந்துட்டு இருந்தாங்கிறத சொல்றாங்க. அதாவது அனிமல்ஸ் மட்டுமே இருந்த ஒரு காலம். கொஞ்சம் ஒவ்வொரு ஆயிரம் வருஷத்துக்குமே வந்து எவல்யூஷன் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி மனுஷங்க வந்து உருவாயிட்டாங்க. மனுஷங்க உருவானதுக்கு அப்புறம் வந்து இந்த கலியுகத்துல வந்து என்னென்ன நடக்கும்னா வந்து மக்கள் வந்து ஒருத்தங்க மேல இன்னொருத்தங்க நம்பிக்கை இல்லாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிற ஒரு வருஷம் வந்து ஒரு ஒரு டைம்ல வந்து ரொம்ப எபிக்கா இருக்கும். ரொம்பவே வந்து அதிகமா இதெல்லாம் தப்பு பண்ணிட்டு இருப்பாங்க. என்னென்ன தப்பு பண்ணுவாங்க அப்படிங்கறத நம்ம இப்ப பார்ப்போம். அண்ட் அந்த தப்பெல்லாம் நடக்கிறப்ப தான் வந்து கல்கி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அவதாரம் எடுக்கப்படும் அப்படிங்கறதையும் சொல்றாங்க. சோ என்னென்ன தப்பு பத்தி பேசிட்டு இருக்காங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கலியுகத்துல வந்து மன்னர்களே வந்து மக்களை சுரண்டுவாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. மன்னர்களே மக்களை சுரண்டுறதுன்னா என்ன அப்படிங்கறத நம்ம முதல்ல புரிஞ்சுப்போம். நம்மளோட அரசியல்வாதிங்க, நம்ம ஓட்டு போட்டு யாரு ஜெயிச்சு வர்றாங்களோ அவங்களே வந்து மக்கள் கிட்ட இருக்க காசை திருடுறது தான் வந்து மன்னர்களே வந்து ஊர்ல இருக்க மக்களை வந்து கொள்ளையடிக்கிறது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. சோ இது கேட்கவே கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குல்ல. சோ இதை வந்து எவ்வளவு அழகா வந்து அந்த காலத்துல ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு யோசிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. சோ மக்களே மக்களே வந்து யார மன்னர்கள் நினைக்கிறாங்களோ அவங்களே வந்து மக்களை திருடுவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரெடிக்ஷன். ரெண்டாவது என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, பெண்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாவே வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க அவங்களோட சாப்பாடு ஹேபிட்ஸ்னால அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதுவும் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஒரு காலத்துல பதினெட்டு வயசுல வந்து வயசுக்கு வந்துட்டு இருந்தாங்க, இப்பெல்லாம் வந்து பன்னெண்டு வயசுல பத்து வயசுலயே வயசுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. சோ ஏஜ் அட்டன் பண்றது, அதாவது வயசுக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சீக்கிரமாவே மெச்சூர் ஆயிடுவாங்கிறது வந்து அந்த காலத்திலேயே வந்து ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சோ வேற என்ன ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா, வேர்ல்டு வார் அப்படிங்கிறது வந்து நடக்க போகுது அப்படிங்கறத சொல்றாங்க. சோ வேர்ல்டு வார்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல வந்து உலகமே வந்து ரெண்டு விதமா பிரிஞ்சு ரெண்டு உலகத்துல இருக்க ரெண்டு பெரிய ஃபோர்ஸஸ் சண்டை போடும் அப்படிங்கறத சொல்றாங்க. அண்ட் நாலாவது ப்ரெடிக்ஷன் என்ன அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, உலகத்தை ரன் பண்றது வந்து அதாவது மன்னர்களா இருக்க மாட்டாங்க. அதாவது மன்னர்களை விட அதிகமா வந்து உலகத்தை இன்ஃபுளுயன்ஸ் பண்றது வந்து வணிகர்களா தான் இருப்பாங்க. பிசினஸ் மேன் தான் இந்த உலகத்தையே வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. அண்ட் கடைசியா இருக்கிறது வந்து எல்லாருமே வந்து நான்வெஜ் அப்படிங்கறது வந்து அதிகமா சாப்பிடுவாங்க. அதாவது அனிமல்ஸ் அதுல இருந்து நம்ம எதுல இருந்து உருவானோமோ அதுக்கே வந்து சுத்தமா மதிப்பு இருக்காது, அதை வந்து நம்ம உணவா சாப்பிட ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கறத சொல்றாங்க. சோ இதெல்லாம் வந்து கல்கி கலி Kalki avatar பறக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து எபிக்டோம்ல இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வேற எந்த காலமும் இல்ல, இந்த காலம் தான். இன்னும் அடிஷனலா நான் ஒன்று ரெண்டு விஷயம் நான் சொல்ல வேணாம்னு நினைச்சேன், பட் இருந்தாலும் சொல்றேன், இது என்னோட ஒப்பீனியன் கிடையாது, இது வந்து ப்ரெடிக்ஷன்ல என்ன இருக்குங்கிறத சொல்றேன். ஆஹ் இது வந்து ஸோ என்ன வந்து நான் ஆன்டி ஃபெமினிஸ்ட் இல்ல வந்து விமன் எம்பவர்மெண்ட் எதிராக பேசுறேன்னு சொல்லாதீங்க. இதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைனாலும் நான் வந்து என்ன வாசிச்சேனோ அதை உங்ககிட்ட சொல்லுங்கிறதுக்காக இதையும் நான் சொல்றேன். அதுல எக்ஸ்ட்ராவா சொல்லியிருக்க ரெண்டு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் வந்து அதிகமா வந்து ஹஸ்பண்ட் சொல்றதை கேட்கவே மாட்டாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அண்ட் ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃப்க்கும் வந்து அவங்க கூட இருக்கிறது, அவங்களோட சொந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட இருக்கிறத விட மத்தவங்க கூட இருக்கிறது அதிகமா இருக்கும். அதாவது நியாயம் தர்மம் அப்படிங்கிறது வந்து பேச்சுக்கே இடம் இல்லாம போயிடும். அது வெறுமனே சொற்களா மட்டும்தான் இருக்கும், உலகத்துல யாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கறதான் பேசிக்கான ஒரு கான்செப்ட். சோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ இந்த விஷயத்தெல்லாம் அழிக்கிறதுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு பிறவி எடுப்பாங்க விஷ்ணு அப்படிங்கறது தான் வந்து இந்த Kalki avatar அப்படிங்கறத சொல்றாங்க. சோ இந்த Kalki avatar வந்து எங்க பறப்பாங்க அப்படிங்கறதையும் எழுதி வச்சிருக்காங்க. ஒரு ஊர் பேரும் எழுதி வச்சிருக்காங்க. எந்த ஊர்னு பாத்தீங்கன்னா ஷாம்பலா அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்ல, ஒரு ஷாம்பலா அப்படிங்கிற ஒரு வில்லேஜா ஷாம்பலா நாடு அப்படின்னு எழுதிருக்காங்க. அது ஒரு கிராமமா இல்ல ஒரு பெரிய சிட்டியா இல்ல ஒரு கண்ட்ரியா இல்ல ஒரு ஸ்டேட்டான்னு யாருக்குமே தெரியல. இது எங்க இருக்கும் இந்த ஷாம்பலா அப்படிங்கறது கேட்டீங்கன்னா சவுத் இந்தியால இருக்கும் அப்படிங்கறது வந்து ரொம்ப ஸ்பெசிபிக்காவே சொல்றாங்க. அதாவது மூணு கடல் வந்து சூழ இருக்கிற மூணு கடல்கள் சூழ இருக்கிற ஒரு இடத்துல தான் வந்து இவங்க பறப்பாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்ப இங்க ஒரு ஒரு அவதாரம் பிறக்கும். ஒரு சாதாரண குடும்பத்துல கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஒரு அப்பாவுக்கும் அன்பை விரும்புற ஒரு அம்மாவுக்கும் பறப்பாங்க அப்படிங்கறத எழுதியிருக்காங்க. சோ அதுல வந்து பிராமின் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து ஃபுல்லாவே யூஸ் பண்ணிருப்பாங்க. பிராமின்னா வந்து ஒரு ஜாதி பெயர் கிடையாது. பிராமின்ங்கிறது வந்து அவ்வளவு உத்தம ஒரு ஒரு அவ்வளவு நல்ல கேரக்டர் இருக்கிற ஒருத்தவங்க. பிராமின் அப்படிங்கிறது வந்து இப்பதான் ஜாதி ஆச்சு. அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து பிராமின் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அப்படிங்கறத சொல்லலாம். அவ்வளவு நல்ல ஒரு ஃபேமிலியில வந்து அவங்க பிறப்பாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அப்பா வந்து ரொம்பவே வந்து ரிலீஜியஸான ஒரு ஆளு அப்படிங்கறதையும் சொல்லியிருக்காங்க. அம்மா வந்து ரொம்பவே அன்பான ஒரு ஆளு. அவங்களுக்கு வந்து ரிலீஜனை பத்தி எல்லாம் பெருசா கவலை இல்ல, பட் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு ஃபேமிலியில வந்து பிறப்பாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. சோ இந்த பிறக்கிற இடம் வந்து சவுத் இந்தியாவா இருக்கும் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. சோ மூணு கடல்கள் சூழ இருக்கிற ஒரு இடத்துல வந்து ஷாம்பலா அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்ல இல்ல ஒரு சிட்டில பிறப்பாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. சோ ஷாம்பலா அப்படிங்கிறது வந்து இங்க இல்லையே அப்படிங்கறது கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஷாம்பலா அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் பேர் நம்ம இப்ப போய் தேடணும்னா கிடைக்காது. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஷாம்பலா அப்படிங்கிறது ஒன்று சவுத் இந்தியால எங்கேயுமே கிடையாது. உத்தரப்பிரதேச நார்த் இந்தியால ஒரே ஒரு தான் இருக்கு. அந்த பேரும் ரீசெண்டா அவங்க ஊர்ல மக்களே வந்து அவங்களுக்கு வச்சுக்கிட்டாங்க. சோ மத்தபடி வந்து சவுத் இந்தியால ஷாம்பலான்னு ஒரு கிராமமே இல்ல. அப்ப ஏன் இப்படி ஒரு பேரை மென்ஷன் பண்ணிருக்கணும்னு கேட்டீங்கன்னா, அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்துகிட்டு மேபி அவங்க யோசிச்சிருக்கலாம் இன் ஃபியூச்சர் வந்து இல்ல அந்த பேர் வந்து அவங்க அப்போ ஷாம்பலான்னு ஒரு கிராமம் இருந்திருக்கலாம், ஒரு ஊர் பேர் இருக்கலாம். பட் கால சக்கரத்துல வந்து எல்லா பேருமே வந்து மாற்றப்படுது. இப்ப நம்மளே வந்து நிறைய சிட்டிஸ் பேரு, ஏரியா பேரு, ரோடு பேர்லாம் மாறுறதை பார்த்திருக்கோம் கரெக்டா? அதே மாதிரி என்னைக்கோ ஒரு நாள் ஷாம்பலான்னு சொல்லப்பட்ட ஒரு ஊர் அப்படிங்கிறது கூட மென்ஷன் பண்ணிருக்கலாம். இப்போ அந்த ஷாம்பலா எங்க இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. பட் இங்க பிறப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அண்ட் பிறந்தாச்சு எல்லாம் ஓகே. பட் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி இந்த கெட்டது எல்லாத்தையும் அழிப்பாங்க அப்படிங்கிறதுக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. ஸோ இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண குடும்பத்துல தான் பிறப்பாங்கன்னு சொல்லி இவங்க வந்து மிகப்பெரிய ராஜ வம்சத்திலேயோ இல்ல ரொம்ப அதுக்குன்னு அடிமட்டத்திலயோ பிறப்பாங்கன்னு சொல்லல. ஒரு சாதாரண குடும்பத்துல, ஒரு நல்ல ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு கூட சொல்லாம ஒரு சாதாரண குடும்பத்துல பிறப்பாங்க அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் பிறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து நிறைய நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்து சின்ன வயசுல இருந்தே பேசிக்கா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அண்ட் இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் வந்து he will XL அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. எதுல இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர் குணங்கள் வந்து நிறையவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அண்ட் ரொம்பவே கோவப்படுவாங்க. அண்ட் கருநிறத்துல இருப்பாங்க அப்படிங்கறதையும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ கருநிறம் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பேசிக்கா நம்ம சவுத் இந்தியாவில் இருக்க எல்லாத்தையுமே கூட சொல்லலாம். ஏன்னா ஒயிட் டோன் அப்படிங்கிறது வந்து கலர்லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் யூரோப்ல இருக்கவங்க அந்த ஸ்கின் டோனை வந்து கலர்லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் சவுத் இந்தியால இருக்கவங்க எல்லாத்தையுமே வந்து கலர்டு ஸ்கின் டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ கருப்பு நிறத்துல இருக்கவங்க ஒருத்தவங்க, இல்ல பிரவுன் நிறத்துல இருக்கவங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சோ இந்த நிறத்துல இருக்க ஒருத்தவங்க அண்ட் ரொம்பவே கோவப்படுற ஒருத்தவங்களா இருப்பாங்கிறதையும் சொல்றாங்க. சோ இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க எப்படி வந்து இந்த பவருக்கு வருவாங்கன்னா, சோ பரசுராம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கேரக்டர் வந்து நம்ம தசாவதாரத்துல ஆல்ரெடி நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம் கரெக்டா? அண்ட் பரசுராம் வந்து நம்மளோட புக்ஸ் படி வந்து ஒரு சிரஞ்சீவி. சிரஞ்சீவினா வந்து அழிவுங்கிறது வந்து ரொம்ப நாளுக்கு கிடையாது அப்படின்னு அர்த்தம். சோ அந்த பரசுராம் அப்படிங்கிற கேரக்டர் வந்து இந்த உலகத்துல ஏதோ காட்டுக்குள்ள இன்னும் இருக்கிறதாகவும், இந்த Kalki avatar அப்படிங்கிறது வந்து எப்போ கரெக்டான நேரம் வருதோ அப்போ வந்து அந்த பரசுராம்ங்கிற கேரக்டர் ஒருத்தங்க வந்து இந்த காட்டுக்குள்ள இருக்க ஒரு வயசான ஒருத்தங்க வந்துட்டு இந்த கல்கி ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த உலகத்துல இருக்க நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாதுங்கிறத சொல்லி தருவாங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து Kalki avatar இருந்துகிட்டு ஒரு ஒயிட் ஹார்ஸ்ல, ஒரு வெள்ளை குதிரையில இருப்பாங்க. அண்ட் அந்த வெள்ளை குதிரையை வச்சுட்டு அவங்க இந்த உலகத்தையே கண்ட்ரோல் பண்ண போவாங்கிறத சொல்றாங்க. அவங்களோட கையில வந்து ஒரு வெப்பன் இருக்கும், ஒரே ஒரு மேஸ் மட்டும் இருக்கும், சாரி ஒரே ஒரு ஸ்வாட் மட்டும் இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க, ஒரே ஒரு வாள் மட்டும் இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ப்ரெடிக்ஷனா இருந்தாலும் இப்போ வந்து ஒரு வெள்ளை குதிரையில ஒருத்தவங்க வந்து இந்த உலகத்தையே கான்கொயர் பண்ண போறாங்கன்னு சொன்னா எல்லாரும் சிரிச்சிருவாங்க. சோ வெள்ளை குதிரைன்னு அவங்க எதை மீன் பண்ணிருக்கலாம்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கேரக்டரிஸ்டிக் சொல்றாங்க. இந்த வெள்ளை குதிரை அப்படின்னு சொல்லப்படுற அந்த குதிரை வந்து ஒயிட் ஹார்ஸ் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒண்ணு வந்து ரொம்ப வேகமா தரையில போகும், இன்னொன்னு அதே இது நினைச்சா மாறி பறக்கவும் செய்யும் அப்படிங்கறத சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள், அந்த மாதிரி ஒரு ஒரு வாகனம் வந்து இப்பவும் கண்டுபிடிச்சிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. சோ சயின்ஸ் ஆக்சுவலா இன்னும் கண்டுபிடிக்கல. இப்பதான் வந்து ஃபிளையிங் கார்ஸ், பறக்கிற வந்து காரே வந்து இப்பதான் பேசிட்டு இருக்காங்க, ஊபர் எல்லாம் வந்து இப்பதான் பேசிட்டு இருக்காங்க உருவாக்கணும்னு. சோ இவங்க ஒரு ஸ்டெப் அதிகமா போய் தரையிலயும் போகும், அதே நேரத்துல வேகமா பறக்கவும் செய்யும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஃபியூச்சர்ல மேபி நடக்கலாம். சோ இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள்ல இருந்துகிட்டு ரொம்பவே கோவக்கார ஒருத்தங்க எப்படி கிளம்புவாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. சோ கிளம்பிட்டு இப்படி உலகத்தையே வந்து எப்போ ஆக்கிரமிப்பாங்க, உலகத்தையே ஏன் ஆக்கிரமிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் ஆஃப் இந்த மக்களையே கொள்ளையடிக்கிற அரசியல்வாதிகளை வந்து சாகடிக்கிறது தான் இந்த கல்கியோட வேலை, இல்ல அழிக்கிறது தான் இந்த கல்கியோட வேலை அப்படிங்கறத சொல்றாங்க.
So millions and millions of அரசியல்வாதிங்கிறது இந்தியாவில் மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா இருக்காங்க. அண்ட் இதுக்கு உங்களுக்கு நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நாலு ஃப்ரெண்ட்ஸ் யாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நாலு கண்ட்ரிஸா இருக்கலாம், இல்ல நாலு பெரிய ஞானிகளா இருக்கலாம், இல்ல உண்மையிலே நாலு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க மீன் பண்ணிருக்கலாம். இது எல்லாமே வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம எக்ஸாக்டா அவங்க என்ன சொன்னாங்கிறத சொல்ல முடியாது. நம்மளே வந்து ஒரு இன்டர்பிரேஷன் தான் பண்ண முடியும். இதை சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிறதான் கேட்க முடியும். மேபி இந்த நாலு அப்படிங்கிறது வந்து நாலு கண்ட்ரிஸா இருக்கலாம். மேபி சவுத் இந்தியாவிலே வந்திருந்தாலும் மேபி ரஷ்யா ஹெல்ப் பண்ணலாம், பிரான்ஸ் ஹெல்ப் பண்ணலாம், இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரி சொல்லலாம். ஸோ மேபி இந்த மாதிரி சில கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு இந்த உலகத்துல எந்தெந்த அவங்க ஈஸியா சொல்றது என்னன்னா வணிகர்களால் நடக்கப்படுற இந்த உலகத்தை வந்து அழிப்பாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ நம்ம நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ we are run by business people அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஆட்களை ரொம்ப பேராசை பிடிச்சவங்களெல்லாம் அழிப்பாங்க அப்படிங்கிறது இந்த கல்கி அவதாரோட ஒரே ஒரு கோல். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்தாலும் அவங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த உலகத்துல எங்கெங்க அநீதி நடக்குதோ எல்லாத்தையுமே அழிப்பாங்க. குழந்தைங்க வந்து சீக்கிரமாவே வந்து வயசுக்கு வரதெல்லாம் தடுத்து நிறுத்திட்டு இருப்பாங்க. சாப்பாடு ஹேபிட்ஸை மாத்துவாங்க. அண்ட் இவங்களுக்கு வந்து நிறைய குவாலிட்டிஸ் இருக்கும், நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுல ஒன்று ரெண்டு விஷயம் வந்து நான் எனக்கு மைண்ட்ல ஈஸியா ரெஜிஸ்டர் ஆன சில விஷயங்கள் நான் சொல்றேன். ஸோ நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கிறது, அதாவது நல்ல கேரக்டரிஸ்டிக்ஸ், நல்ல குணங்கள் இருக்கும்னு சொல்றாங்க. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த Kalki avatar வந்து ஒரு ரொம்பவே செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கிற ஒரு ஆளு அப்படிங்கிறத சொல்றாங்க. சோ தன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆளா இருப்பாங்க. அண்ட் அந்த காலகட்டத்துல வந்து உலகத்துல யாருக்குமே வந்து செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கறதே இல்லாத ஒரு காலமா இருக்கும். அப்போ வந்து தன்னை தானே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளா இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் ரொம்பவே வந்து நேர்மையான ஒரு ஆளா இருப்பாங்கிறத சொல்றாங்க. அண்ட் சேரிட்டி, அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்குற ஒரு விஷயம், தான் கிட்ட இருக்கிறத அடுத்தவங்களுக்கு வந்து பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கும் கொடுக்குற ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மூணு கேரக்டரிஸ்டிக்ஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து எனக்கு ஈஸியா மைண்ட்ல பதிவு வச்சேன். இந்த மாதிரி நம்ம யாரும் இப்ப பாக்குறதுல ரொம்ப கஷ்டமான ஒரு ஆளு. சோ இப்படி ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கிற ஒருத்தங்க பரசுராமரோட ஹெல்ப்போட, சோ பரசுராமர் அப்படிங்கிறவர் வந்து இதெல்லாமே மித்தாலஜி தான். சோ அவர் வந்து உண்மையிலேயே ஹெல்ப் பண்ணலாம், இல்ல அவரோட ஒரு ரூபத்துல வேற யாராவது ஹெல்ப் பண்ணலாம், எப்படினாலும் இருக்கலாம். சோ அவங்க வந்து ஹெல்ப் பண்ணி இப்படி ஒரு கேரக்டர் உருவாகும். அண்ட் இந்த ஒரு ஆள் வந்து நிறைய மக்களோட ஹெல்ப்போட, நாலு ஃப்ரெண்ட்ஸ், நாலு கண்ட்ரிஸோட ஹெல்ப்போட இந்த உலகத்துல எங்கெங்க அநீதி நடக்கும் அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இந்த உலகத்தை மறுபடியும் பழைய நிலைமைக்கு கொண்டு போவாங்க அப்படிங்கறத ஒரு பேசிக்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கல்கியோட அவதாரத்தை பொறுத்த அளவுக்கு. சோ பழைய நிலைமைனா என்னன்னு சொல்றாங்கன்னா இந்த நாலு யுகங்கள்ல மறுபடியும் மொத யுகத்துக்கு கொண்டு போறது அந்த கல்கியோட வேலை. அண்ட் மொத உலகத்துக்கு கொண்டு போறதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்க மக்கள் எல்லாம் அழிஞ்சு போகணுங்கிறத யதார்த்தமான ஒரு விஷயம். ஏன்னா மறுபடியும் வந்து ஹியூமன் எவல்யூஷன் அப்படிங்கிறது வந்து மறுபடியும் நாலு கால்ல இருந்து ஆரம்பிக்கணும்னா இங்க இருக்க மனிதர்கள் எல்லாமே வந்து மறுபடியும் அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போகணும்னா இங்க இருக்க சிவிலைசேஷன் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டா இடிஞ்சு விழுகும் அப்படிங்கறது தான் வந்து ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். சைக்கிள் ஆஃப் லைஃப் அப்படிங்கறத நம்ம சொல்லுவோம் கரெக்டா. ஏன்னா சிவிலைசேஷன் அப்படிங்கிறது நம்மளோட பரிணாம வளர்ச்சியா இருக்கட்டும், இல்ல நம்மளோட கலாச்சாரமா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து இப்போ ஹைட்ல இருக்குது. இவ்வளவு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டோ இவ்வளவு வந்து நம்மளோட தாட்ஸ் வந்து எந்த காலகட்டத்திலுமே இருந்தது கிடையாது. சோ இந்த காலகட்டத்தை மறுபடியும் உடைச்சு மறுபடியும் முதல்ல இருந்து வர்றதுதான் வந்து இந்த கல்கி அவதாரோட ஒரே ஒரு வேலை. சோ டிஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கறத வந்து கல்கி அவதாரோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இது நடந்ததுக்கு அப்புறம் வந்து மக்களுக்கு நல்லது இருக்குமோ இல்லையோ, பட் எல்லாருமே வந்து ஜட்ஜ் பண்ணப்படுவாங்க அப்படிங்கறதையும் சொல்றாங்க. சோ இதெல்லாம் தான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரிஸ்டிக்ஸா இருந்துச்சு எனக்கு கல்கி அவதாரை பத்தி. இதெல்லாம் நம்ம ஒரு சைட் சொன்னாலும் இதெல்லாம் நீ எங்கேருந்து எடுத்தடா அப்படின்னு எல்லாமே கேட்பீங்க கரெக்டா. சோ அதையும் நான் சொல்லிடுறேன். கல்கி அவதாரை பத்தின மொதல் ரெஃபரன்ஸ் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதால வந்து இதை பத்தி எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கல்கி புராணா அப்படின்னு ஒரு புக் இருக்குது. அதுக்கப்புறம் விஷ்ணு புராணா அப்படின்னு ஒரு புக்லயும் எழுதியிருக்காங்க. சோ இந்த மூணு புக்ல வந்து இந்த கல்கி அவதாரை பத்தி எழுதியிருக்காங்க. இதெல்லாம் பத்தி கல்கி அவதாரை பத்தி இவங்க மட்டும் எழுதல. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாஸ்ட்ரடமஸ் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஞானி, பிரெஞ்சு ஞானியும் வந்து இதை பத்தி எழுதியிருக்காரு. சோ அவரும் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு அவதாரம் இங்க பிறக்கப்படும், உலகத்துல இருக்க மக்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் அழிச்சு மக்களை வந்து மறுபடியும் அமைதி நிலைமைக்கு கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆனா அது மொத்தமா முடிஞ்சு போயிடும். அந்த மக்கள் வந்து கொஞ்ச நாளுக்கு அமைதியா இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே முடிஞ்சு போயிடும், மறுபடியும் எவல்யூஷன் முதல்ல இருந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கறது வந்து அவரும் நோட்டீஸ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் சொன்னாலும் ஹிட்லர் பத்தி என்னடா ரெஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கரெக்டா நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன்ல, ஹிட்லர் அப்படிங்கிறவர் வந்து ரொம்பவே வந்து இந்த ஹிந்துயிசம் அப்படிங்கிறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்க ஒரு ஆளு, இந்தியன் இந்தியன் கல்ச்சர்ஸ்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்க ஒரு ஆளு. அதனால தான் ஹிந்துயிசம்ல இருக்க ஒரு ஸ்வஸ்திக் எடுத்துட்டு போய் அவர் வந்து நாசி சிம்பிளாவே அடாப்ட் பண்ணி வச்சிருந்தாரு. அந்த ஹிட்லர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, ரிலீஜியஸ் ஸ்டடீஸ்க்குனே வந்து ஒரு மிகப்பெரிய டிபார்ட்மெண்ட் ஓபன் பண்ணாரு ஜெர்மனில ஒரு யூனிவர்சிட்டியில. அதை அவரே வந்து ப்ரிசைட் பண்ணிருந்தாரு, அவரே வந்து பாத்துக்கிட்டு இருந்தாரு அதுல என்னென்ன டெவலப்மெண்ட் நடக்குதுன்னு. அதுலதான் அவங்க முத முதல்ல இந்த கல்கி அவதாரை பத்தி அவங்க கண்டுபிடிச்சாங்க. முத முதல்ல கல்கி அவதாரை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சோ ஹிட்லர் என்ன பண்ணாருன்னா, சீக்ரெட் மிஷனரிஸ் வந்து நிறைய அனுப்பிச்சிருக்காரு இந்தியால வந்து. இந்த ஷாம்பலா அப்படிங்கிற ஒரு கிராமத்தை வந்து எங்க இருக்குன்னு நீங்க கண்டுபிடிங்க அப்படிங்கறத அனுப்பிச்சிருக்காரு. சோ இது எங்க தான் இருக்கு, இப்ப பேர் மாற்றப்பட்டிருக்கலாம். சோ உண்மையிலே இந்த ஷாம்பலாங்க கிராமம் எது அப்படிங்கறத பாருங்க அப்படிங்கறத சொல்லி ஹிட்லர் ஒரு எமிசரி அனுப்பிச்சிருக்காரு. ஹிட்லர் அனுப்பிச்சப்ப வந்து அவங்க டிபெட்ல இருந்து எங்கெல்லாமோ நார்த் இந்தியா ஃபுல்லா தேடி பார்த்திருக்காங்க. சவுத் இந்தியாக்கெல்லாம் அவங்க வந்தாங்களான்னு தெரியல, பட் நார்த் இந்தியால நிறைய இடத்துல தேடி பார்த்திருக்காங்க, எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா நம்ம இங்க சவுத் இந்தியால இருக்கப்ப மூணு கடல் சூழ்ந்த ஒரு இடம்னு மொத்தமா நம்ம சவுத் இந்தியான்னு பேசுறோம். பட் அவங்க ஹிட்லர் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா மொத்த இந்தியாவே மென்ஷன் பண்ணலாம்னு அவங்க மொத்தமா தேடி பார்த்திருக்காங்க, பட் எங்கேயுமே கிடைக்கல. இது வந்து ஹிட்லருக்கும் இந்த கதைக்கும் இருக்கிற ஒரு லிங்க். அவருக்குமே வந்து அவருமே வந்து ஒரு ரொம்பவே தியாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம், ரொம்பவே வந்து ரிலீஜியஸ் பிலீஃப்ஸ் இந்த மாதிரி இன்டர்பிரேஷன் இருந்துச்சுன்னா எந்த மதம்னு பார்க்காம கொஞ்சம் நோண்டி பார்ப்பாரு, என்னதான் நடக்குது அப்படின்னு தேடி பார்ப்பாரு. சோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர். சோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரெடிக்ஷனா இருந்துச்சு. உங்களோட இன்டர்பிரேஷன் என்ன நான் சொன்ன விஷயங்களை வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத உங்களோட தாட்ஸ் வந்து கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அண்ட் நீங்க வேற ஏதாவது டாபிக் நான் பேசணும்னு நினைச்சீங்கன்னா எந்த கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. எந்த கமெண்ட்டுக்கு அதிகமா தம்ஸ் அப் அந்த டாபிக் பத்தி முடிஞ்சாலும் சீக்கிரமா பேசுறேன். அண்ட் நீங்க என்ன பர்சனலா வேற எங்கேயாவது ஃபாலோ பண்ணா ஃபேஸ்புக், ஸ்னாப்சாட், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எங்கனாலும் என்ன ஃபாலோ பண்ணணும்னா எங்கனாலும் எம்ஏடிஎன் ஸ்பேஸ் ஜிஓ டபிள்யூ Madan Gowri என் பேரை சர்ச் பண்ணுங்க. You able to find my profile. And இந்த மாதிரி டாபிக்ஸ் நிறைய பேசுவோம். எத்தனையோ சினிமா விட எத்தனையோ டாபிக்ஸ் நம்ம வந்து கதைகளா கேட்கறத விட இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம ஊர்ல அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்காங்கன்னு யோசிக்கிறது வந்து இது வந்து நடக்குமா நடக்காததுன்னு தெரியல. பட் அவங்களோட கிரியேட்டிவிட்டி எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு யோசிக்க தோணுச்சு. அதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன். இதை ரிலீஜனா பார்த்தா நீங்க ரிலீஜனா பார்க்கலாம், நம்பிக்கையா பார்த்தா நம்பிக்கையா பார்க்கலாம், கதையா பார்த்தா கதையா பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்துச்சுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் உங்ககிட்ட கொடுத்தேன். So see you next video. Then bye. Madan Gowri signing off your cheers.